காது ஓட்டை பெருசாயிடுச்சா, பெரிய கம்மல் போட முடியலையா, இந்த ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதுங்க. இனி பெரிய காது ஓட்டையிலையும் நல்ல பெரிய பெரிய கம்மல் மாட்டி அழகு பார்க்கலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். முதல் டிப் என்னன்னா, நம்ம காதில் இந்த மாதிரி தொடர்ந்து கம்மல் போடுறதுனால, இல்லைன்னா காது சின்ன பிள்ளையில குத்தும்போது 2-3 இடத்துல குத்துறதுனால காதோட ஓட்டை இந்த மாதிரி நீண்டு போய் கிழிஞ்சு போன மாதிரி இருக்கும். இப்படிப்பட்டவங்க நம்ம பெரிய தோடெல்லாம் போட்டோன்னா அந்த காது தொங்குற மாதிரி இருக்குங்க. நம்ம காசு செலவு பண்ணி நல்லா பெரிய பெரிய தோடெல்லாம் போட்டாலும் நம்ம காதில் அது ஒழுங்காக இருக்காது. இது பார்க்குறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தொங்குறதுனால நம்மளோட காது கூடிய சீக்கிரம் கிழிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பெரிய பெரிய தோடெல்லாம் போடுறதுக்கு ஆசைப்பட்டாலும் இந்த மாதிரி காது ஓட்டை பெருசானவங்களால போடவே முடியாது. அப்படிப்பட்டவங்க நீங்கள் இந்த ஒரு பொருள் இருந்தால் போதுங்க, எவ்வளோ பெரிய கம்மல்னாலும் உங்கள் காதில் போட்டு அழகு பார்க்கலாம். இப்படி பெரிய கம்மல் போடுறதுனால காது ஓட்டை இன்னும் பெருசாகி காது கிழிஞ்சு போயிடாதான்னு கேட்பீங்க. அப்படிலாம் ஆகாது. அப்படி ஆகாமல் இருக்குதாங்க இந்த ஒரு பொருளை நம்ம பயன்படுத்துகிறோம். எல்லார் வீட்லேயும் சாதாரணமாக ரொம்ப சரளமாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு சின்ன பொருள் போதுங்க. இது பயன்படுத்தி உங்களோட காது ஓட்டை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இந்த பொருள் பயன்படுத்துறதுனால அந்த கம்மல் அழகாக அந்த ஓட்டையிலேயே நின்றுக்கும். இப்போ நான் என்னோட காதில் நான் கொஞ்சம் பெரிய சைஸ் கம்மல் போட்டிருக்கேன். இந்த கம்மல் போடும்போது அந்த நான் பயன்படுத்தின பொருளை உங்கள் காது ஓட்டை எங்கே ஆரம்பிக்குதோ அந்த இடத்துல வச்சு கம்மலை நீங்கள் மாட்டி விடுங்க. மாட்டி விட்டுட்டு திருகாணியை பின்னாடி போட்டு விட்டுருங்க. இப்போ நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் போட்டிருக்கும் போது இருக்கிற டிஃப்ரென்ஸும் இப்போ இந்த பொருள் போட்டதுக்கப்புறம் இந்த காது ஓட்டையே நமக்கு வெளியில் தெரியாது. இந்த பொருளை நம்ம திருகாணி போடுற இடத்துல குத்திட்டு இந்த கம்மலை மாட்டுறதுனால இந்த பொருளோட சப்போர்ட்டில் இந்த கம்மல் தொங்குங்க. இதனால நம்ம காது எந்த விதத்துலையும் கீழ் நோக்கி இழுக்காது. நீங்கள் எவ்வளோ பெரிய கம்மல் போட்டாலும் அந்த கம்மல் அந்த பொருளோட சப்போர்ட்டில் மட்டும் தொங்குறதுனால நம்ம காது ஓட்டை மேலும் மேலும் விரிவடையாது. அது மட்டும் இல்லைங்க, காது ஓட்டை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அந்த இடத்துல இந்த பொருளை நீங்கள் செட் பண்ணி கம்மல் போடுறதுனால கம்மல் இது போல் நல்லா தொங்குன மாதிரி தெரியாது. அந்த நம்ம காது ஓட்டையும் வெளியில் பெருசாக அசிங்கமாக தெரியாது. நீங்களே பாருங்கள், நான் ரெண்டு விதமான பெரிய கம்மல் போட்டிருக்கேன், கொஞ்சம் கூட வெளியில் தெரியல, கம்மல் இழுத்து தொங்குன மாதிரியும் இல்லை. இதுக்கு நான் பயன்படுத்தின பொருள் என்னன்னு கேட்பீங்க. ஒன்றுமே இல்லைங்க, நம்ம வீட்டில் குழம்புக்கெல்லாம் போடக்கூடிய பூண்டு தான் எடுத்திருக்கேன். பூண்டை இந்த மாதிரி தனியாக பல்லாக எடுத்துக்கோங்க. பூண்டோட அந்த முனைப்பகுதி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட சேர்த்து கொஞ்சமாக நீங்கள் பூண்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் எடுத்துட்டு இந்த பொருளை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கம்மலை போட்டுக்கோங்க. இதில் நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குதுங்க. பூண்டு பயன்படுத்தி நம்ம கவரிங் கம்மல்லாம் போடுறதுனால நம்ம காதில் அலர்ஜி புண்ணெல்லாம் ஏற்படாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த பூண்டோட சப்போர்ட்டில் கம்மல் நிற்கிறதுனால அது மேலும் நம்ம காது ஓட்டையை பெருசாக்கவே ஆக்காது. இதை நம்ம கேட்பீங்க, பூண்டு போட்டிருக்கிறதுனால ஸ்மெல் வருமானு. அதுவும் கிடையாது. ஏன்னா பூண்டோட ஸ்மெல் கொஞ்சம் நேரம் தான் இருக்கும். நம்ம ஓப்பன் பிளேஸில் வெளியிலலாம் இருக்கிறதுனால அந்த ஸ்மெல்லும் நமக்கு தெரியாது.
இது நீங்கள் டெய்லியுமே போட முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பெரிய காது ஓட்டை இருக்கிறவங்க கொஞ்சம் பெரிய பெரிய தோடு போடும்போது நம்ம அப்பப்போ போட்டுக்கலாங்க. இங்கே ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கு போகிறோன்னா அந்த டைமில் நீங்கள் இந்த மாதிரி காதில் திருகாணி போடுறதுக்கு முன்னாடி இந்த பூண்டு பல்லை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருகாணியை போடுங்க. இது நம்ம காதுக்கு பின்னாடி இருக்கிறதுனால வெளியிலேருந்து பார்க்கும்போதும் அசிங்கமாக தெரியாதுங்க. இது ஒரு பட்டன் போல தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நம்ம போடுறதுனால நம்ம எவ்வளோ பெரிய தோடுனாலும் போடலாங்க. பெரிய தோடு மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு கவரிங் தோடுலாம் போடணும்னு ஆசையாக இருக்கும். காதில் அலர்ஜி ஆகணும் பயத்திலே தவிர்த்துருவாங்க. அப்படிப்பட்டவங்க கூட இந்த மாதிரி பெரிய பெரிய கம்மல் கண்டிப்பாக போடலாம். காது ஓட்டை பெருசானா இனி கவலையே இல்லை. இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஊறுகாயெல்லாம் திறந்தோன்னா இந்த மாதிரி எண்ணெய் அப்படியே மிதக்கும். இந்த மாதிரி எண்ணெயோட நம்ம ஊறுகாய் எடுத்தோன்னா நம்ம உடம்புக்கும் நல்லது கிடையாது. அந்த பாட்டிலில் இருக்க எண்ணெய் குறைஞ்சிருச்சுன்னா ஊறுகாயும் சீக்கிரம் கெட்டு போயிடும். இந்த ரெண்டு விஷயத்தையும் தவிர்க்கிறதுக்கு இந்த எண்ணெயை நம்ம ஸ்பூனில் ஓரமாக தள்ளி எடுப்போம். இனி அப்படிலாம் கஷ்டப்பட்டு எடுக்காதீங்க. இந்த எண்ணெயை நம்ம ஈஸியாக கம்மி பண்ணலாம். இதுக்கு இந்த பாட்டிலோட மூடி எடுத்துக்கோங்க. மறுபடியும் இந்த ஊறுகாய் பாட்டிலை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஊறுகாய் பாட்டிலை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணுங்கள், ஏன்னா வெளியில் லீக் ஆகாதவாறு பார்த்துக்கோங்க. இந்த டைட்டாக க்ளோஸ் பண்ண இந்த ஊறுகாய் பாட்டிலை அப்படியே கவிழ்த்து வச்சிடுங்க. இப்போ நம்ம இது போல் கவிழ்த்து வைக்கிறதுனால இந்த ஊறுகாய் பாட்டில் அப்படியே அதோட எண்ணெய் எல்லாமே நடுவில், அதாவது அந்த பாட்டிலுக்குள்ளே நல்லா மிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம அப்படியே திருப்பி எடுத்துக்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே அழகாக ஒரு ஓரமாக போயிருக்கும். இப்போ உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அந்த ஊறுகாயை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம டிப்பு, கத்திரிக்காய் உருளைக்கிழங்க நம்ம தண்ணியில் போட்டால் அந்த காய் சீக்கிரம் கருக்காமல் இருக்குங்க. நீங்கள் தண்ணியில் போட்டாலும் அதில் உப்பு மஞ்சத்தூள்லாம் போடுறதா இருக்கும். தண்ணிக்கு பதிலாக இந்த மாதிரி அரிசி கலைஞ்ச தண்ணி எடுத்துக்கோங்க. அரிசி கலைஞ்ச மூணாவது தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காயெல்லாம் போடும்போது காய் ரொம்ப நேரத்துக்கு கருத்து போகாமல் இருக்குங்க. இதெல்லாம் நம்ம பாட்டி காலத்தில் செய்யக்கூடிய மெத்தடு. ஒரு சில பேர் பிகினராக இருக்கவங்களுக்கு தெரியாது. நீங்கள் இது போல் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் அரிசி கலைஞ்ச தண்ணியில் போட்டு பாருங்கள். நீங்கள் ஒரு மணி நேரம் கழித்து வந்து சமைச்சாலும் காய் கருத்து போகாமல் அப்படியே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நம்ம அரிசி கலைஞ்ச தண்ணியை கீழே ஊற்றாமல் புளியெல்லாம் ஊற வச்சுட்டு இந்த தண்ணி பயன்படுத்தி ரசம் வச்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்த தண்ணியை சாம்பாருக்கு ஊற்றலாம், புளிக்குழம்புக்கு ஊற்றலாம், எந்த குழம்புக்கு ஊற்றுனாலும் அந்த குழம்புக்கு தனி ருசியை கொடுக்குங்க. நம்ம வீட்டில் சொரக்காயெல்லாம் வாங்கினோன்னா ஒரு சின்ன பீஸ் பயன்படுத்திட்டு மீதி இருக்கிறத அப்படியே ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்படி நம்ம வைக்கும்போது அந்த காயின் உள்ளே இருக்கிற பகுதி அந்த தண்ணி தன்மையெல்லாம் இழந்து ஒரு மாதிரி காஞ்சு போன மாதிரி ஆகும். இதை தவிர்க்கிறதுக்கு கொஞ்சமாக குக்கிங் ஆயிலை பூசிட்டு அதுக்கப்புறம் ஒரு டப்பாலையோ இல்லை ஒரு கவரை சுற்றியோ வைங்க. காயோட அந்த ஈரப்பதம் குறையாமல் இருக்கும்.
அடுத்து பார்க்க போகிறது லேடிஸ்க்கு தேவைப்படக்கூடிய ஒரு டிப்புங்க. நம்ம இந்த மாதிரி வளையல்லாம் வச்சுருப்போம், கண்ணாடி வளையல், தங்க வளையல்லாம். அப்படி நம்ம வாங்கின வளையல் கொஞ்ச நாள் கழித்து, அதாவது நம்ம திடீர்னு குண்டாயிட்டோன்னா போடும்போது நம்ம கைக்குள்ளே நுழையவே நுழையாது. அப்படிதாங்க என்னோட வளையல் என் கைக்கு போகவே இல்லை. ஏன்னா நான் கொஞ்சம் குண்டானதுனால இந்த வளையல் நுழையவே இல்லை. இந்த மாதிரி டைமில் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு போடுவோம். நம்ம எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம், பட்டு சாரியெல்லாம் கட்டிட்டோன்னா அந்த டைமில் கையில் எண்ணெயோ சோப்போ போட்டு கழுவிட்டு இருக்க முடியாது. அதுக்கு பதிலாக கொஞ்சமாக நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுடரை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு பாருங்கள். ரொம்ப சுலபமாக அந்த வளையல் உள்ளே போகும். அது மட்டும் இல்லை, நம்ம இந்த மாதிரி சின்ன வளையலை கையில் ஃபோர்ஸ் பண்ணி தள்ளும்போது நம்ம கையில் ஒரு மாதிரி எரிச்சலை ஏற்படுத்தும். இது ரெண்டு விஷயத்தையும் தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி பவுடர் தூவிட்டு நீங்கள் போட்டு பாருங்கள். கண்ணாடி வளையல், தங்க வளையல் எதுவாக இருந்தாலும் சின்னதாயிடுச்சுன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக உள்ள நுழைஞ்சிடுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பாலித்தீன் கவர் இருந்தால் அது கூட பயன்படுத்தலாம். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம வளையலெல்லாம் கலட்டுவோம். கொஞ்சம் சின்ன சைஸ் வளையல் கலட்ட முடியாமல் சிரமப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கவர் யூஸ் பண்ணிவிட்டு வளையல் போடலாங்க. அதே போல் இந்த வளையலை கலட்டி எடுக்கும் போதும் இந்த கவர் யூஸ் பண்ணியே நீங்கள் வளையலை ரொம்ப சுலபமாக எடுத்துடலாம். இதனால நம்ம கைகளில் எரிச்சலோ காயமோ ஏற்படாது. வளையலும் ரொம்ப சுலபமாக கைக்குள்ளே போகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குளிர்காலம் மழைக்காலங்களில் மாவு கொஞ்சம் கட்டி தட்டின மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட மாவை நம்ம சப்பாத்தி பூரி செய்ய போகிறோம் அப்படின்னா சலிக்கும் போது இது செய்யுங்க. இந்த மாதிரி 1 ருபி 2 ருபின்னு காயின் எடுத்துக்கோங்க. காயினை நல்லா வாஷ் பண்ணிட்டு பயன்படுத்துங்க. இந்த காயினை மாவுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் இந்த மாவை சலிக்கும் போது இந்த மாவில் இருக்க கட்டிகள் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகும். இதனால் நம்ம அப்பப்போ கை போட்டு இந்த மாவை மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த காயின் போட்டிருக்கிறதுனாலே மாவு நல்லா நமக்கு சலிக்க வரும். அந்த சல்லடையில் அந்த ஓட்டையிலலாம் மாவு அடைஞ்சிக்கிட்ட மாதிரி இருக்காது. அப்படி அடைஞ்சிக்கிட்டாலும் இந்த காயின் போட்டிருக்கிறதுனால அது நல்லா உள்ள தள்ளி விட்டுரும். இந்த மாதிரி மாவு சலிக்க நம்ம காயினை யூஸ் பண்ணலாம். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்த டிப்பு, நீங்கள் மீன் சிக்கனெல்லாம் ஃப்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இதனால மீன் அதிக அளவு எண்ணெயை உரியாது. எப்பயும் நீங்கள் மீனுக்கு மசாலாலாம் தடவிட்டீங்க அப்படின்னா இந்த தடவுன மீனை அப்படி இல்லைன்னா சிக்கனை உடனே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுங்க. ஃப்ரீசருக்குள்ளே வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வைங்க. ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் போல் வச்சாலே போதுங்க. இந்த மீனை நம்ம மறுபடியும் எடுத்து பொரிக்கும் போது அந்த கடாயில் ஒட்டிக்கிட்ட மாதிரி ஆகாது. அந்த மசாலாவும் உதிராமல் இருக்கும். அது மட்டும் இல்லை, அதிக அளவு எண்ணெய் இருக்காதுங்க மீனில். இந்த மாதிரி நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரை எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.